பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு கொல்லப்பட்ட வழக்கில் குற்றவாளிக்கு தூக்கு தண்டனை வழங்க கோரி கொல்கத்தா உயர்நீதிமன்றத்தில் மேற்கு வங்க அரசு மேல்முறையீடு செய்துள்ளது. கொல்கத்தாவில் உள்ள ஆர்ஜிகர் அரசு மருத்துவமனையில் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி பெண் மருத்துவர் ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார். இதனை கண்டித்து மேற்கு வங்கத்தில் மட்டுமின்றி நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் போராட்டங்கள் நடைபெற்றன. நடுவண் புலனாய்வுத்துறை விசாரணை நடத்திய இந்த வழக்கில் நேற்று தீர்ப்பு வழங்கிய சியல்டா மாவட்ட அமர்வு நீதிமன்றம் குற்றவாளி சஞ்சய் ராய் என்ற நபருக்கு வாழ்நாள் சிறை தண்டனை வழங்கி தீர்ப்பளித்தது. இது அரிதிலும் அரிதான வழக்கு அல்ல என நீதிபதி தனது தீர்ப்பில் குறிப்பிட்டிருந்தார். குற்றவாளிக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்படும் என பலரும் எதிர்பார்த்து காத்திருந்த நிலையில் குறைந்த அளவிலான தண்டனையை நீதிமன்றம் வழங்கியது ஏமாற்றத்தை அளித்தது. இதற்கு மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி கடும் அதிருப்தி தெரிவித்திருந்தார். இதேபோல் பாலியல் வழக்கு குற்றவாளிக்கு நீதிமன்றம் அறிவித்த தண்டனை விவரத்தை எதிர்த்து பலரும் சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகின்றனர். போராட்டத்தை மீண்டும் முன்னெடுப்பது குறித்து மருத்துவர் சங்கங்கள் ஆலோசித்து வருகின்றன. இந்நிலையில் சியல்டா மாவட்ட அமர்வு நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து கொல்கத்தா உயர்நீதிமன்றத்தில் மேற்கு வங்க அரசு மேல்முறையீடு செய்துள்ளது. பெண் மருத்துவரை பாலியல் வன்கொடுமை செய்து படுகொலை செய்த குற்றவாளிக்கு தூக்கு தண்டனை வழங்க வேண்டும் என மனுவில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.